Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம உங்கள் வீட்டில் இந்த அறிகுறி இருந்தால் பணம் தங்காது, லக்ஷ்மி கடாட்சமும் பணமும் உங்களிடம் வராமல் இருப்பதற்கு நீங்கள் செய்யும் இந்த தவறுகள் தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே நாம் அனைவருமே செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்றதான் நம்மளுடைய ஆசை, விருப்பம். அதற்காக தான் நம்ம வந்து கஷ்டப்பட்டு உழைக்கின்றோம். என்னதான் உழைத்தாலும் நமது கையில் அந்த பணம் வந்து தங்குவது கிடையாது. பணம் வந்தாலும் வந்த வழியிலேயே திரும்பி போவதற்கு நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் கூட காரணமாக இருக்கலாம். அது மட்டுமல்லாமல் ஒரு பெரிய பண இழப்பு வரப்போவதையும் நமக்கு பண வருமானம் குறைய போவதையும் சில அறிகுறிகள், நம் வீட்டில் நடக்கின்ற சில அறிகுறிகளை வைத்தே நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதை பற்றியெல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வீட்டில் அந்த செல்வ வளத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி, மகாலட்சுமியின் அந்த லக்ஷ்மி கடாட்சம் நம் வீட்டில் நிறைந்து இருந்தால்தான் நம் வீடு செல்வ செழிப்போடு இருக்க முடியும். எவ்வளவுதான் பணம் நாம் சம்பாதித்தாலும், நமக்கு ஏகப்பட்ட சொத்து சுகங்கள் இருந்தாலும் அது எல்லாம் நம் கையில் நிரந்தரமாக தங்குவதற்கு அந்த லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது நமக்கு பூரணமாக இருக்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய அந்த சின்ன சின்ன தவறுகள் மூலமாக கூட அந்த லக்ஷ்மி கடாட்சம் நம்மை விட்டு போய்விடும். லக்ஷ்மி தேவியின் வாசமும் நம்மை விட்டு போய்விடும். அது மட்டுமல்லாமல் நம் வீட்டில் அந்த செல்வம் தங்காமல் போவதற்கு சின்ன சின்ன அறிகுறிகள், இவை எல்லாவற்றின் மூலமாகவும் நமது முன்னேற்றம் வந்து தடுக்கப்படுகின்றது. அந்த செல்வத்தை இழக்கும் அளவிற்கு அந்த தவறுகள் வந்து காரணமாக இருக்கின்றது. அதை எல்லாத்தையும் இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல நம் வீட்டில் அந்த லக்ஷ்மி தேவி நிரந்தரமாக வாசம் செய்ய வேண்டும், லக்ஷ்மி கடாட்சம் நம் வீட்டில் பெருக வேண்டும் அப்படின்னா நம் வீடு முதலில் அதற்கு சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். அதாவது சமையலறை முதல் கொண்டு நம் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களையும் மிகவும் சுத்தமாக நாம் வந்து வைத்து கொள்ள வேண்டும். முதல்ல சமையலறை எந்த வீட்டில் சுத்தமாக இருக்கின்றதோ அப்போதுதான் அன்னபூரணி அன்னலக்ஷ்மி நம் வீட்டில் நிரந்தரமாக தங்குவாள். அப்போ தான் நமக்கு அந்த தானியத்திற்கு உணவு பஞ்சம் அப்படின்றதே இருக்காது. அது மாதிரி நம்ம சமையலறையில் முதல்ல அந்த கழுவப்படாத எச்சில் பாத்திரங்களை கழுவாமல் நீண்ட நேரம் வைத்திருக்கக்கூடாது. சிலர்லாம் வந்து அங்கங்கே அந்த காஃபி டம்ளரு, அதெல்லாம் சாப்பாட்டு தட்டு, இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே அதை கழுவாமல் ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கும். ஒரு மொத்தமாக எடுத்து அப்புறமா கழுவுவாங்க. அல்லது நைட்டு சாப்பிட்டுட்டு அந்த சிங்கில் எச்சில் பாத்திரங்கள் அனைத்தையும் போட்டு விட்டு மறுநாள் வந்து கழுவுவது. அப்படி இருந்தால் வீட்டில் தரித்திரம் வந்து ஏற்படும். அதனால் எந்த பாத்திரத்தையுமே நாம் உடனுக்குடனே கழுவி சமையலறையை எப்பொழுதும் அந்த ஈரமில்லாமல் சுத்தமாக வைத்திருப்பது நல்லது. மேலும் பார்த்திங்கன்னா வீட்டை வந்து அந்த சூரியன் மறைந்த பிறகு சுத்தம் செய்வது, அந்த கூட்டி குப்பை அள்வது, அல்லது நம்ம அந்த வீட்டை க்ளீன் பண்ணுறது, ஒட்டடை அடிப்பது, துடைப்பது, கழுவுவது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் அந்த சூரியன் மறைந்த பின்னர் வீட்டில் லைட்டு போட்டதுக்கப்புறமா நம்ம வந்து செய்யக்கூடாத அந்த வேலை.
இதையெல்லாம் செய்தால் நம் வீட்டில் அந்த லக்ஷ்மி கடாட்சம் போய்விடும் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். மேலும் பூஜை அறையில் பெண்கள் விளக்கேற்றாமல் ஆண்களை விளக்கேற்றுவது அப்படின்றது, ஆண்களை விளக்கேற்ற சொல்வது அப்படின்றதும் கூடாது. பெண்களால் முடியாத சமயத்தில் ஆண்கள் விளக்கேற்றி சாமி கும்பிடலாம். மற்றபடி பெண்கள், அந்த வீட்டு குடும்ப பெண்கள் வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்வதுதான் அந்த வீட்டிற்கு அந்த லக்ஷ்மி கடாட்சத்தை தரும் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. நம் வீட்டில் அந்த மூதேவி வலம் வருவதற்கு முக்கியமான காரணம் பெண்கள் அந்த தலைமுடியை வீட்டில் வந்து உலாவி வர விடுவது. அதாவது சீவிட்டு அப்படியே அந்த வீட்டுக்குள்ளே அந்த ஃபேன் போட்டாலே தெரியும், அந்த முடி வந்து சுழன்று கொண்டே இருக்கும். அல்லது மூளைக்கு மூளை எப்போது பார்த்தாலும் அந்த முடி அப்படின்றது இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் அதை வந்து உடனுக்குடனே எடுத்து விடுவது நல்லது. மேலும் சமையலறையில் நீங்கள் சில பொருட்களை சிந்தி சிதறக்கூடாது. எந்த விதமான பொருட்களையுமே, அது உப்பு, அரிசி, பருப்பு அந்த மாதிரியான பொருட்களை சிந்தி சிதறுவதன் மூலம் அல்லது காலில் மிதிப்படுவதன் மூலமும் நமது வீட்டில் அந்த செல்வம் வந்து பெருகாமல் போய்விடும். மேலும் அந்த உப்பு, புளி, அரிசி அந்த மாதிரியான பொருட்களை நாம் வந்து மிகவும் சுத்தமாக கையாள வேண்டும். அதை வந்து காலில் போட்டு மிதிப்பது, பாலை அடிக்கடி அந்த அடுப்பில் பொங்க விடுவது, பாலை வந்து சிந்தி வைப்பது, இந்த காரியங்களாலும் நம்ம வீட்டில் அந்த தரித்திரம், அந்த துர்தேவதைகள் வந்து தங்குவதற்கு இந்த மாதிரி நாம் செய்யும் தவறுகள் கூட காரணமாக இருக்கலாம். மேலும் நமது வீட்டு அந்த படுக்கை அறை, பூஜை அறை, பூஜை பொருட்கள் இவை எல்லாவற்றையும் வேலையாட்களை கொண்டு சுத்தம் செய்வது அப்படின்றதும் கூடாது. அவற்றை நமக்கு நாமே தான் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். மேலும் சிலர் பார்த்திங்கன்னா அந்த வாசலில் செருப்பு, துடைப்பம் அந்த மாதிரியான பொருட்களை வந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக அந்த அலங்கோலமாக போடுவதும் கூடாது. மேலும் பெண்கள் எப்பொழுதுமே அந்த இல்லை இல்லை, வேண்டாம், வராது அப்படின்ற மாதிரியான அந்த வார்த்தைகளை அதிகமாக உச்சரிக்கக்கூடாது. எது இல்லை அப்படின்னாலும் நம்ம வந்து வாங்கணும் அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர அதை வந்து தொடர்ந்து இல்லை இல்லை அப்படின்ற அந்த வார்த்தையை பெண்கள் வந்து உபயோகிக்காமல் இருப்பது நல்லது. மேலும் பார்த்திங்கன்னா நமது வீட்டில் அந்த வெளிச்சம் இல்லாமல் அறைகள், அந்த வீடு எல்லாவற்றையுமே மின்சாரம் சேமிப்பதாக சிலர் வந்து அந்த வெளிச்சங்களை குறைத்து வீட்டையே வந்து இருட்டாக போட்டு வைத்திருப்பார்கள். அந்த மாதிரி இல்லாமல் எந்த ஒரு வீடு வெளிச்சமாக நல்ல ஒரு காற்றோட்டமாக இருக்கின்றதோ அந்த வீட்டில் அந்த லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது அதிகரிக்கும். அதனால் வீட்டில் எப்பொழுதுமே அந்த ஒரு வெளிச்சம் வந்து இருந்து கொண்டே இருக்க வேண்டும். மேலும் பார்த்திங்கன்னா அந்த பெண்கள் வந்து எப்பொழுதும் அந்த தலைவிரி கோலமாகவோ அல்லது ஒரு சோகமாகவோ தலையில் வைத்து கொண்டு அந்த வாசற்படியில் அமர்வது இந்த மாதிரியான தவறுகளையும் செய்யக்கூடாது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த ஒரு சிலர் வீட்டிலெல்லாம் பைப்பில் இருந்து தண்ணி சொட்டு சொட்டாக கொட்டிக்கிட்டே இருக்கும்.
அந்த மாதிரி இருப்பது பண இழப்பிற்கு ஒரு அறிகுறியாக பார்க்கப்படுகின்றது. எந்த வீட்டில் அந்த பாத்ரூம் அந்த பைப்பில் அடிக்கடி ஏதாவது கோளாறு வருது அப்படின்னா நமது வீட்டில் அந்த நிதி நெருக்கடி ஏற்பட போகின்றது அப்படின்றது ஒரு அர்த்தம். அதனால் அந்த மாதிரி குழாயில் தண்ணீர் சொட்டுச்சுன்னா அதை வந்து அப்படியே கொட்டிக்கிட்டே இருக்க விடாமல் நீங்கள் அதை உடனுக்குடனே சரி பார்ப்பது அப்படின்றது ரொம்ப நல்லது. மேலும் பெண்கள் எப்பொழுதும் வீட்டில் தூங்கி கொண்டே இருந்தாலும் தரித்திரம் வந்து தானாகவே வந்துவிடும். அதனால் பகல் பொழுதில் பெண்கள் வந்து அந்த தூங்காமல் இருப்பது, அந்த சூரியன் மறைந்த பிறகும் தூங்காமல் இருப்பது நல்லது. நமது வீட்டில் அந்த பைப்பு இருக்கிற இடத்துல அந்த ஈரம், சுவற்றில் வந்து ஈரம் தங்குவது, ஈரத்துணிகளை அதிக நேரம் வந்து போட்டு வைப்பது, வீட்டிற்குள் ஈரத்துணிகளை போட்டு வைப்பது, இதனால் கூட நமது வீட்டில் அந்த செல்வம் வந்து பெருகாமல் போய்விடும். நம்ம வீட்டில் அந்த பூரான் மாதிரியான விஷ ஜந்துக்கள் நம் வீட்டில் வந்தால் பொருளாதார நிர நெருக்கடி ஏற்பட போவதாக அர்த்தம். அதனால் வீட்டை எப்பொழுதும் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். மேலும் நமது வீட்டில் ஒரு விதமான துர்நாற்றம் வந்தால் அதை வந்து அந்த இடத்தை சுத்தப்படுத்தி அந்த நாற்றம் வரவிடாமல் தடுக்க வேண்டும். அந்த மாதிரி துர்நாற்றம் அடிக்கும் இடத்தில் எப்பொழுதுமே லக்ஷ்மி தேவி வந்து வசிக்க மாட்டாள். அதனால் அந்த மாதிரியான அந்த விஷயங்களை கவனித்து வீட்டை எப்பொழுதும் ஒரு தெய்வீக நறுமணத்துடன் வைத்து கொள்ளுங்கள். அங்கங்கு தீபம் வந்து ஏற்றலாம், அதில் கற்பூரம் போட்டு ஏற்றி வைக்கலாம், அல்லது பச்சை கற்பூரம், மஞ்சள் தூள் அந்த மாதிரி தண்ணீரில் டம்ளரில் வச்சு வரவேற்பறையில் வைப்பதன் மூலம் அந்த ஒரு தெய்வீக வாசம் நமது வீட்டில் எப்பொழுதுமே இருக்கும். இந்த மாதிரி இருக்கும் பொழுது உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே லக்ஷ்மி தேவி குடியிருப்பாள். செல்வ செழிப்புடன் நீங்களும் வாழ முடியும். இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யாமல் இருந்தால் உங்கள் வீட்டில் என்றென்றும் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும், செல்வ செழிப்பும் நிறைந்திருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.